பெருக்கச்சஞ் சலித்துக்கந் தலுற்றுப்புந் தியற்றுப்பின் பிழைப்பற்றுங் குறைப்புற்றும் பொதுமாதர். பெருக்கச்சஞ் சலித்துக்கந் தலுற்றுப்புந் தியற்றுப்பின் பிழைப்பற்றுங் குறைப்புற்றும் பொதுமாதர். ப்ரியப்பட்டங் கழைத்துத்தங் கலைக்குட்டங் கிடப்பட்சம் பிணித்துத்தந் தனத்தைத்தந் தணையாதே. ப்ரியப்பட்டங் கழைத்துத்தங் கலைக்குட்டங் கிடப்பட்சம் பிணித்துத்தந் தனத்தைத்தந் தணையாதே. புரக்கைக்குன் பதத்தைத் தந்தனக்குத் தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச்செந் தமிழ்பாடும். புரக்கைக்குன் பதத்தைத் தந்தனக்குத் தொண்டுறப்பற்றும் புலத்தைக் கண்செழிக்கச்செந் தமிழ்பாடும். புலப்பட்டங் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குங் கிருபைச்சித்தம் புரிவாயே. புலப்பட்டங் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குங் கிருபைச்சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் களிக்கத்தெண்டனிட்டுத்தன் புலத்திற்செங் குறத்திக்கண் புறச்சித்தந் தளர்வோனே. தருக்கிக்கண் களிக்கத்தெண்டனிட்டுத்தன் புனத்திற்செங் குறத்திக்கண் புறச்சித்தந் தளர்வோனே. சலிப்புற்றங் குரத்திற்சம் பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திற்சங் கரிக்கத்தண்டிய சூரன். சலிப்புற்றங் குரத்திற்சம் பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திற்சங் கரிக்கத்தண்டிய சூரன். சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிப்புக்கங் குறைவோனே. சிரத்தைச் சென்றடித்துப் பந்தடித்துத் தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிப்புக்கங் குறைவோனே. சிறக்கற்கஞ் செழித்துத்தன் திருச்சிற்றம்பலத்தைத்தன் செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே. செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே. பெருக்கச்சஞ்சலித்து என்று தொடங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை பற்றிய எண்பத்தி மூணாவது திருப்புகழ் பாடலை பார்க்க உள்ளோம். பெருக்கச்சஞ்சலித்து கந்தல் உற்று புந்தி அற்று பின் பிழைப்பு அற்றும் குறைப்பு உற்றும். பெருக்க மிகவும் சஞ்சலித்து மனம் கலக்கம் அடைந்து கந்தல் உற்று புந்தி அற்று நல்ல புத்தி இல்லாமல், புந்தி அற்று நல்ல புத்தி இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு உடையவனான நான் பின் பிழைப்பு அற்றும், பின்னர் என்ன செய்தேன், பிழைப்புக்கு வழியும் இல்லாமல் போனது. இவையெல்லாம் அருணகிரியாரின் வாழ்க்கையை நாம் பார்த்தோமே ஆனால் அதில் தெளிவாக அவரின் வாழ்க்கையை அவர் இங்கு கூறுகிறார். அற்று பின் பிழைப்பும் அற்று குறைப்பு உற்றும், குறை குறைப்பு என்றால் குறைபாடு, குறைபாடும் உற்று போகும்படி பொதுமாதர் பிரியப்பட்டு என்ன செய்தேன், பொது மாதர்களின் பின்னால் அலைந்து விலைமாதர்களின் அன்பு கொண்டு அவர்களின் பால் சென்று அங்கு அழைத்து தம் கலைக்குள் தங்கிட பட்சம். பொதுமாதர்கள் என்ன செய்தார்கள், விலைமாதர்கள் அவர்கள் தங்கள் அன்பான வார்த்தைகளை, பொய்யான அன்புமிக்க வார்த்தைகளை காட்டி அழைத்து தங்களின் காம வலைக்குள் சிக்கி பட்சம் பிணைத்து தன் தனத்தை தந்தணையாதே, தன்னுடைய ஸ்தனங்களை தந்து அணையாத வண்ணம் புறக்கைக்கு உன் பதத்தை தந்து எனக்கு தொண்டு உற பற்றும், புறக்கைக்கு திருவடிகளை தந்து என்னுடைய கைகளுக்கு உன்னுடைய திருவடிகளை தந்து நான் தொண்டு செய்து எனக்கு தொண்டு உற பற்றும் புலத்துக்கண் செழிக்கச்சென் தமிழ் பாடும், உன்னக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்கிறார். இந்த வார்த்தைகளை நாம் மெதுவாக பிரித்து பிரித்து பார்ப்போமே ஆனால் நமக்கு அழகாக அர்த்தம் புரியும். தொண்டு செய்து உன்னை பற்றும்படியான அந்த ஞானக்கண்ணை எப்படி பற்ற வேண்டுமாம்? உனது தமிழ் பாடல்களை பாடி அதன் மூலம் நான் தொண்டு செய்து உனது திருவடிகளை பற்றினால் என்ன கிடைக்குமாம்? ஞானக்கண் அறிவு நிலை செழித்தோங்கவும் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும், தீஞ்சுவை போன்ற அந்த செந்தமிழை பாடும் புலவன் என்னும் பட்டத்தை உலகார் கொடுப்பதற்கும் கருத்தில் கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. கருத்தில் கண் பட கிட்டும், ஞானக்கண் பெற கிட்டும்படியான புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. அந்த புகழை பெறுவதற்கும் அருள் புரிய வேண்டும், அருள்மனம் கொண்டு நீ உதவ வேண்டும் ஐயா என்று கேட்கிறார், வேண்டுகிறார், கோரிக்கை வைக்கிறார் என்று கூட கூறலாம் முருகப்பெருமானிடம். தருக்கிக்கண் கழித்து தெண்டனிட்டு உள்ளம் பூரித்து கண் கலங்கும்படி தெண்டனிட்டு, அதாவது நமஸ்கரித்து வணங்கி குளிர்ந்த குரத்திற்கு அன்புற சித்தம் தளர்வோனே. தன் புலத்தில், அதாவது திணை புனத்தில் செவ்விய அழகிய குரப்பெண்ணாம் அந்த வள்ளி தேவிக்கு அன்பு பெருக மனம் தளர்ந்தவனே. அன்பு பெருக வேண்டுமானால் இங்கு அவர் என்ன சொல்கிறார்? ஒரு ஒரு சூக்ஷ்மத்தையும் அவர் இங்கு மறைபொருளாக அழகாக சொல்கிறார். அதை நாம் நன்கு ஊர்ந்து கவனித்து நாமும் நம் வாழ்வில் செயல்படுத்த வேண்டும் என்பதே எனது நோக்கம். அன்பு காட்ட வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? நமது மனம் உருக வேண்டும். முதலில் மனம் உருகினால் அன்பு தானாக பெருகும் அல்லவா? அதுதான் இங்கு சொல்கிறார். அன்பு பெருக மனம் தளர்ந்தவனே. மனம் தளர்ந்து அன்பு பெருகிற்றாம். யார் மேல்? அந்த வள்ளி தேவியாரின் மேல். சலிப்பு உற்று அங்கு உரத்தில் சம்பிரமித்து கொண்டு, அதாவது தேவர்கள் தேவர்களுக்கு காவல் போல் வந்து அந்த சூரனை அழித்தார் இல்லையா முருகப்பெருமான், அதை தான் இங்கு சொல்கிறார். சோர்வு அடைய செய்து தேவர்களை அந்த அசுரன் என்ன செய்தான்? அவர்களை சோர்வடைய செய்து அங்கு வலிமையை காட்டி, தன்னுடைய வலிமையெல்லாம் காட்டி கர்வத்துடன் எழுந்து அந்த தேவர்களை பிடித்து அழைத்து தன்னுடைய திறமையால் அவர்களை அழித்து வருத்தி துன்புறுத்தின அந்த சூரனுடைய இப்படியெல்லாம் அந்த தேவர்களை செய்த அந்த சூரனை என்ன செய்தாராம் முருகப்பெருமான்? சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தலையை போய் அறுத்து பந்தடிப்பது போல் அடித்து அந்த வலிய கிரௌஞ்ச மலையை கண்டு அதை பொடி பொடியாக்கி திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே, அங்கு உறைபவனே. திருச்செந்திலில் புக்கு அங்கு உறைவோனே. திருச்செந்திலில் போய் திருச்செந்தூரில் போய் அங்கு என்ன செய்தாராம்? அங்கு புகுந்து அங்கு வாழ்பவனே. சிறக்க அற்க அஞ்சு எழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்கு பண்பு உற செப்பும் பெருமாளே. அனைவரும் மேம்பாடுற பிரணவமாகிய அந்த ஐந்தெழுத்து பொருளை, நமசிவாய என்ற ஐந்தெழுத்தின் பொருளை தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காதில் முறைப்படி உபதேசித்த பெருமாளே. முறைப்படி அவர் ஓதினார் அல்லவா? அப்படி செய்த முருகப்பெருமானே பெருமாளே என்கிறார் அருணகிரியார். இதில் முதலில் என்ன சொல்கிறார்? இதைப்போல் நான் பெண்களின் பின் திரிந்து எனது ஞானம் மழுங்கி போய் அவர்களின் அன்பு வார்த்தையில் சிக்கி காம கலைகளில் மூழ்கி நான் அவ்வாறாக இல்லாமல் உனது அழகிய அந்த திருவடியை நான் எனக்கு நீ தர வேண்டும். அதற்கு எப்படி நான் அதை நான் பெற வேண்டும் என்றால் செந்தமிழ் பாடும் புலவன் போல் உனது உனக்கு தொண்டு செய்து அதை நான் பெற்று பெற்றால் என்னவாகும்? ஞானக்கண் பெருகும். ஞானக்கண்ணையும் கிட்டி எனக்கு அருள் புரிய உதவ வேண்டும். உள்ளம் பூரித்து கண்கள் கலங்கும்படி வணங்கி குளிர்ந்த அந்த திணைப்புணத்தில் செவ்விய குரப்பெண்ணாகிய வள்ளிக்கும் அன்பு பெருக தன் மனதை தளர்த்தியவனே முருகப்பெருமானே. அசுரர்களெல்லாம் எளியோரை வலியோர் வாட்டின் வலியோரை தெய்வம் வாட்டும் என்பார்கள் அல்லவா? அது போல தேவர்களையெல்லாம் வாட்டிய அந்த அசுரனை பந்தாடியது போல் அவன் தலையை அறுத்து பந்தாடிய முருகப்பெருமானே, கிரௌஞ்ச மலையையும் பொடி பொடியாக ஆக்கி திருச்செந்தூரில் போய் புகுந்து அங்கு வாழ்பவனே என்றும் கடைசி அடிகளில் என்ன கூறுகிறார்? அந்த ஐந்தெழுத்து மந்திரமும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தில்லையில் கூத்தாடும் அந்த சிவபெருமானுக்கு காதில் முறைப்படி உபதேசித்த பெருமாளே என்றும் கூறுகிறார் அருணகிரியார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.